வணக்கம் நட்புகளே. நம்ம லைவ் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ பதிவு போடுறோம்னா அப்போ எங்கேயோ ஸ்பெஷலாக நான் பார்த்துருக்கேன்னு அர்த்தம், சரிங்களா? இது வந்து மெயின் ரோட்லேருந்து உள் ஏரியாவுக்கு வரக்கூடிய பாதை. வர்ற வழியில் அங்கே ஒரு வீடு இருக்குது பார்த்தீங்களா? வீடு இருக்குது, பக்கத்தில் தோட்டம் இருக்குது. இது வந்துட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வாழை தோட்டம். அதுக்கு அந்த பக்கம் பாக்கு, அதுக்கு அந்த சைடு ஒரு குளம், அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, அந்த வீடியோவில் இந்த இயற்கை சூழல் மத்தியில் வாழ்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் தான். சிம்பிளாக இருந்தாலும் குள்ளு குளுன்னு ஜிலு ஜிலுன்னு இருக்கலாம். சின்ன சின்ன வீடுகள் தான். இதில் நம்ம வியாபாரத்துக்கு வந்த இடத்துல தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து மத்தியான நேரங்களோ சாயந்தர நேரங்களோ இந்த ஒரு 2-3 வீட்டுக்காரங்க மட்டும்தான். இங்கே வந்து ஒரு 3 வீடு தான் இருக்குது. மெயின் ரோடு போகணுன்னா ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். இது வந்து ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே உள்ளே வந்து இவங்க வந்து சாயங்கால நேரங்களில் சும்மா நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு தனி மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு சோபா செட்டு மாதிரி ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இது வந்துட்டு இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. அடுத்த ஒரு சில நாளைகளில் வரும்போது இது ஃபினிஷிங் ஆகும். அதையும் உங்களுக்கு நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். நல்லா இருக்கலாம், சூப்பராக இருக்கலாம். பா, இந்த இடத்துல உட்காந்து ஒரு பேப்பர் படிச்சுட்டு ஒரு டீ குடிச்சிட்டு இருந்தால் எப்படி இருக்கும்? இந்த ஓனரை காட்டவா? அவர் அங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டார். சரியா? அப்போ அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.